ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உலகில் தலை சிறந்த அணி என்ன கேட்டால் நான் இப்போ இந்தியாவை தாங்க சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு தரமான டீமாக இருக்காங்க அவங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல பிளேயரை எடுக்கிறது இதுதான் காரணம், இந்த தொடர் தான் காரணம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற இந்திய அணிக்கு நீங்கள் எந்த டீமை விட்டாலும் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் வெஸ்ட் இண்டீஸ் ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம், மும்பை இந்தியன்ஸ் அணியின் பேட்டிங் கோச்சுன்னு சொல்லாங்க. கேரன் பொலார்டு பார்த்தீங்கன்னா இந்திய அணி சாம்பியன் ட்ராஃபி வெற்றி குறித்தும், இப்போ பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸில் இணைஞ்சிருக்காரு ஐபிஎலுக்கோசரம், அது குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, கேரன் பொலார்டு பார்த்தீங்கன்னா இப்போ மும்பை இந்தியன்ஸ் கேம்பில் இணைஞ்சிருக்காருங்க வர 22ஆம் தேதி ஐபிஎல் தொடங்குறதுக்கு. அதுக்கு முன்னே பத்திரிக்கையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி உண்மையாக ஒரு தரமான அணியாக இருக்காங்க. இப்போ நீங்கள் எந்த அணியை வேணால் எப்படியாப்பட்ட டீமை வேர்ல்டு லெவல் செட்டிங் போட்டு கூட கூட்டிகிட்டு வந்தால் கூட இந்தியாவை ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான அணியாக இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் நான் ஐபிஎல் சொல்லுவேன். ஐபிஎல் மூலியமாக தான் இந்திய அணிக்கு இந்த அளவுக்கு ஒரு நல்ல டீம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அவங்க பிளேயிங் லெவல் எடுத்து பாருங்கள், எல்லாமே ஐபிஎல்ல கேப்டன்ஷிப் பண்ணவங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலி, கேஎல் ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர், ரிஷப் பண்ட், யாராவனா இருக்கட்டும், இப்போ அக்சர் பட்டேல்ன்றது எல்லாமே ஒரு கேப்டனாக இருக்காங்க ஐபிஎல் டீமில். அவங்க இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆகி இந்த அளவுக்கு தரமான ஒரு குவாலிட்டி வருது. அதனால் கண்டிப்பாக இதுக்கு முக்கிய காரணம் நான் ஐபிஎல் தான் சொல்லுவேன். இந்த வாட்டி மும்பை இந்தியன்ஸ் அணி போன டைம் போல் விளையாடாது. இப்போ நீங்கள் ஒரு புது மும்பை இந்தியன்ஸ் அணியை பார்ப்பீங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி கோப்பையும் மும்பை இந்தியன்ஸ் மிஸ் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு கேரன் பொலார்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காருங்க. ஆமாங்க, அவர் சொன்னபடி எடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா கேப்டனு, கில்லு கேப்டனு, விராட் கோலி கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காரு, ஸ்ரேயஸ் ஐயரும் கேப்டனு, கேஎல் ராகுலும் கேப்டனு, ரிஷப் பண்ட்டும் கேப்டனாக இருக்கார் ஐபிஎல்ல. அப்புறம் நம்ம அக்சர் பட்டேலாக இருக்கட்டும், பும்ரா, எல்லாமே ஒரு கேப்டன் பண்ணவங்க ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயிங் லெவலாக டீமில் இருக்காங்க இந்தியன் டீமில். அந்த அளவுக்கு ஒரு தரமான அணியாக இந்திய அணி இருக்காங்க. அதெல்லாம் மெச்சூரிட்டி அண்ட் எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஐபிஎல் மூலிமா நிறைய நம்மளுக்கு கற்றுதுன்னு சொல்லலாம் இந்திய வீரர்கள் பாடம். அதுதான் முக்கிய காரணம் இந்திய அணி வெற்றிக்கு. அது மட்டும் இல்லாமல் அக்சர் பட்டேல் இந்த வருஷம் புது கேப்டன் ஆயிருக்காருங்க. அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அவரு நீ கேட்கலாம் அவருக்கு ஏன் கேப்டன்ஷிப் கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயருங்க, எத்தனை வருஷமாக விளையாடிட்டு இருக்காரு. ஜடேஜா கண்டி இல்லைனா அவர் தான் நிரந்தரமாக இந்தியன் டீமில் இருந்திருப்பார் ஒரு லெஃப்ட் ஆர்ம் பவுலராக. ஆனால் ஜடேஜா இருந்தும் அவர் டீமில் கலக்கின்னு இருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நல்ல பிளேயர், நல்ல எப்படி சொல்கிறது, ரொம்ப வருஷமாக ஆடிட்டு இருக்காரு இந்தியாவில் ஐபிஎல்லும் சரி. அவருக்கு கிடைச்ச ஒரு நல்ல ரிவார்டுன்னு சொல்லலாம். பார்க்கலங்க, ஏன்னா நிறைய யங்ஸ்டார், நிறைய புது கேப்டன் போட்டிருக்காங்க, ஒரு புது புது டீம் போயிருக்காங்க. கில்லி கேப்டன் பண்ணுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை நம்ம அக்சர் பட்டேல் வராங்க, கேஎல் ராகுல் தான் போடுவாங்கன்னு நினச்சி அக்சர் பட்டேல் போட்டிருக்காங்க. அதுமாதிரி நிறைய ஒரு சேஞ்சஸ் நடந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இந்த வாட்டி ஐபிஎல் செம சரவடியாக இருக்கும் பொழுது பொறுத்து வந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி வெற்றி குறித்து கேரன் போலார்டு பேசியிருக்காரு. ஐபிஎல்ல எந்த டீம் கோப்பை வெல்லும் இந்த வருஷம்? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.